வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate Tenkasi மாவட்டம். நண்பர்களே, தென்காசி மாவட்டம் வீரசிராமணி ஊரில் T T C P approved plot விற்பனைக்கு வந்திருக்கு. மிக குறைந்த விலை. ஒரு பிளாட்டின் விலை மூணு லட்சம் தான். இதை பாருங்கள், இது சேந்தமரம் டு சங்கரன்கோயில் ரோடு, வீரசிராமணி பக்கத்தில் இருக்குது. இதுதான் பிளாட்டு. இந்த தார் ரோட்லேருந்து கரெக்டாக நாற்பது அடியில் அந்த பிளாட் இருக்குது. பக்கத்துலலாம் வீடு வந்துருச்சு. T T C P approved. நாற்பதுக்கு இருபது அகலம். உள்ள ரோடு முப்பது அடி ரோடு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் போக்குவரத்து பஸ் ரூட்டு மேலே அமைஞ்சிருக்கு. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. எங்கிட்ட அஞ்சு பிளாட் இருக்குது. ஒரு பிளாட்டு விலை மூணு லட்சம் தான். மூணு லட்சம் ரூபா ஃபிக்ஸட் ரேட்டு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. தண்ணி லைனு எல்லாமே அந்த இடத்துல இருக்குது. ரோட்டில் தண்ணி லைன் இருக்குது. இபி சர்வீஸ் பக்கத்தில் இருக்குது. பக்கத்தில் வீடு இருக்குது. என்ன வீரசிராமணியிலேருந்து கரெக்டாக ஒரு ஆயிரம் அடி தூரத்தில் தான் அந்த இடம் அமைஞ்சிருக்கு. வணக்கம் நண்பர்களே, ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி குறைஞ்ச விலை இடங்கள் போடும்போது உங்களுக்கு கிடைக்கும். வணக்கம் நண்பர்களே.